மக்களே, வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பட்ஜெட்டுக்கு ஒரு செவன் சீட்டர் மஹேந்திரா ஸ்கார்பியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வண்டிங்க. என்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ தான் ஓட்டிட்டு தான் வண்டியில் ஸ்மோக்கே கிடையாது. அதே மாதிரி நாலு power window working, A C working, ஏசிலாம் குளு குளுன்னு ஒர்க் ஆகுதுங்க. ஸோ ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பரான வண்டி தான் பார்க்க போகிறோம். செவன் சீட்டர் ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட இன்டீரியர் சூப்பராக இருக்குது, எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குது, என்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்குது. ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டர் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா பயங்கர சாய்ஸாக இருக்கும். ஸோ வண்டியோட டயர்ஸ் பாருங்க, நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க, இப்போ தான் போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ டீசல் வண்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் லைவ்ல இருக்கு. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு ஓனர் இருக்காங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் தெளிவாக இருக்குது, என்ஜின் கண்டிஷன் அதை விட சூப்பராக இருக்கும். ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா சீட் கவர் நல்லாவே இருக்குது. நாலு பவர் விண்டோ வந்துட்டு ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனு. ஒரு லோக்கல் யூஸில் ஒரு செவன் சீட்டர் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி எடுக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டு சென்னை ஹைவேஸில் சுண்டப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டப்பட்டியை தாண்டினோடனே லெஃப்ட்டில் ஒரு சர்ச் வரும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்க. வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அருமையான வண்டிங்க. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பரான வண்டி. என்ன டவுட்னாலும் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நீங்கள் ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். டிஎன் நாற்பத்தி அஞ்சு. வண்டியில் எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன். ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பட்ஜெட்டுக்கு ஒரு மகேந்திரா ஸ்கார்பியோ. நீங்கள் வண்டியை வந்து ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிடுவீங்க. ஏன்னா வண்டி அந்தளவு குவாலிட்டியாக இருக்குது. என்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்குது. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட எக்ஸ்டீரியர் பாருங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசு. நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே தெரியும் புது டயர்ஸு. ஸோ அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம். எக்ஸ்டீரியர் தரமாக இருக்கும். இன்டீரியருமே பார்த்தீங்கன்னா நாலு பவர் விண்டோவுமே உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷனு. ஸோ அப்படியே உள்ளே பாருங்கள். ஒரு ஏழு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி, நல்லா இருக்குங்க. என்ஜின் சூப்பராக இருக்குது. ஓட்டி பார்த்தோம், ஒரு தரமான என்ஜின். பேக் டயருமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு தான். ஸோ ஸ்கார்பியோ லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டியை நீங்கள் தாராளமாக எடுக்கலாங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் பக்கமாக ஓடி இருக்கு. ஸோ சில்வர் குரோம் எல்லாமே கொடுத்து பக்காவாக வச்சுருக்காங்க. சிஆர்டி இன்ஜினோட வந்துடும். நல்ல வண்டிங்க. டிஎன் நாற்பத்தி அஞ்சு.
இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு தரமான மகேந்திரா ஸ்கார்பியோ தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை எடுக்கலாங்க. என்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்குங்க. நான் வீடியோ கடைசியில் காட்டுறேன் பாருங்கள். ஒரு தரமான என்ஜின், நாலு பவர் விண்டோ வந்துடும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிட்டு ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடுறேன். ஸோ வண்டி ஸ்டார்டிங்கில் தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஏசியெல்லாம் பார்த்தீங்கன்னா குளு குளுன்னு ஒர்க்கிங்க. ஏசியெல்லாம் பக்கா ஒர்க்கிங்கு. ஸோ பவர் விண்டோ பாருங்கள், பவர் விண்டோ நாலுமே உங்களுக்கு பக்கா ஒர்க்கிங்கு. ஸோ வாங்க உங்களுக்கு என்ஜின் காமிச்சிடுறேன். நான் என்ஜின் பார்த்தலாம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி டயர் பாருங்கள், ஃப்ரண்டில் புதுசு, பிராண்ட் நியூ புதுசு. ஆ ஸோ என்ஜின் சூப்பராக இருக்குங்க. ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜான என்ஜின். நாங்கள் இதான் ஓட்டிகிட்டு வந்தோம், வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பட்ஜெட்டுக்கு இந்த அளவு குவாலிட்டியான ஒரு வண்டி எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இப்போ என்ஜினோட நாய்ஸ் காட்டுறேன் பாருங்கள். ஸோ என்ஜினோட சவுண்டு கேட்டிருப்பீங்க, வேறு லெவல் குவாலிட்டியான வண்டி. வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அருமையான வண்டிங்க. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பரான வண்டி. என்ன டவுட்னாலும் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நீங்கள் ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம்.